வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது ஆனி மாதத்தில், அதாவது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் 26/3/5126ம் நாள் 10/7/2025 ஜூலை மாதம் வியாழக்கிழமை என்று நிகழவிருக்கக்கூடிய அனைத்து விசேஷங்களையும் தங்களுக்கு ஒரு பதிவாக பதிவிட இருக்கின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் 26/3/2025, ஜூலை மாதம் 10/7/2025 வியாழக்கிழமை. இன்றைய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பௌர்ணமி விரதம். இன்றைய பௌர்ணமி விரதமாக இருப்பதால் நாம் அனைவரும் நமது கிரகத்திலே இல்லத்திலே ஸ்ரீ சத்யநாராயண பெருமாளுக்கு பூஜை செய்ய வேண்டும். பூஜை செய்து அவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற வேண்டிய நாள். இரண்டாவதாக இன்றைய தினம் கிரிவலம் செய்ய வேண்டிய நேரமானது புதன்கிழமை அன்று பின்னிரவு 2:32 முதல் இன்று வியாழக்கிழமை பின்னிரவு 3:08 வரை ஸ்ரீ அபிதகுஜாம்பாள் உண்ணாமலை சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வர அண்ணாமலையார் அவரை கிரிவலம் செய்ய வேண்டும். இன்றைய தினம் வியாச பூஜை. வியாச பூஜைனா என்னன்னா, நமக்கு வேதத்தையே முதன் முதலாக மிகவும் தெள்ள தெளிவாக தர்மசாஸ்திரத்தையும் பிராமண வர்ணக்காரர்கள் மட்டுமில்லாமல் க்ஷத்ரிய வைசிய வர்ண சூத்ர அனைவருக்குமே விளக்கமாக பதிவிடப்பட்டவர் வியாசர் மகா மாமுனிவர். அவர் தான் நம்ம எல்லாருக்கும் குரு. இப்போ வியாசர் கலியுகத்தில் இருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வியானது வரும். கண்டிப்பாக இருக்கார். எப்படி? வேதத்தை கற்றுக்கொண்டு அனைவருக்கும் தர்மசாஸ்திரத்தை தர்மத்தின் பிரகாரம் உபதேசம் செய்து மேலும் புராண கதைகள், பகவத்கீதை, ஸ்ரீமத் நாராயண ராமாயணம், ஸ்ரீமத் ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாச புராணங்களை உபன்யாசம் செய்யக்கூடியவர்கள் இவர்கள் அனைவருமே வியாச பகவான் தான் என்று வியாசரே சொல்லியிருக்கிறார் கலியுகத்தில். இவர் கலியுகத்திலையும் இருந்தார் ஆரம்பத்தில், இப்பயும் இருக்கார், இல்லாமல் இல்லை. அதான் எந்த ரூபத்தில் இருக்கார்னா இந்த ரூபத்தில் இருக்கார். அதை நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஆகவே பிராமண க்ஷத்ரிய வைசிய வர்ண சூத்திரக்காரர்கள் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே மேற்கொண்டு சொன்ன பிராமணர்கள் அனைத்து செயல்களையும் யார் செய்கிறார் என்று பார்த்து அவருக்கு பிக்ஷாவந்தனம். பிக்ஷாவந்தனம்னா என்னன்னாக்கா அவர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு அவருக்கு நல்லா திருப்தியாக இருக்கணும். எல்லா விதமான தானியங்கள், அரிசி, பருப்பு, காய்கறிகள், வஸ்திரம், அவருக்கு உண்டான சொர்ணம், அவளால் முடிஞ்ச அளவுக்கு சொர்ணம். சொர்ணம்னாக்கா இப்போ சொன்னாக்கா பணம்னு சொல்லுவாள். அதை எல்லாத்தையும் கொடுத்து அந்த பிராமணருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்.
ஏன் அப்படின்னா இந்த வியாச பூஜை, அந்த வியாச பகவான் குருவாக இருப்பதினால் அவரை நாம் குருவாக நினைத்து அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டால் நாம் செய்த, நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாப்பங்கள் அனைத்தையும் அவர் போக்குகின்றார் என்றுதான் தர்மசாஸ்திரமானது சொல்கின்றது. ஆனால் நீங்கள் அதை நல்லா பார்த்து தான் கொடுக்கணும். வேத பாடசாலையில் வாத்தியார் இருப்பா, அவர் வியாசருக்கு சமானம். அந்த மாதிரி யார் இதில் மேற்க ஏற்கனவே சொன்னோம் உங்கள்கிட்ட இல்லையா, உபன்யாசம் பண்ணுறவா எல்லாருமே அவளை பார்த்து நீங்கள் தாராளமாக கொடுக்கணும். ஏன்னா அவள் சந்தோஷப்பட்டாதான் இந்த பூலோகமானது சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிருக்க தர்மசாஸ்திரம். இந்த வியாச பூஜைக்காக அனைவரும் நிச்சயமாக கண்டிப்பாக இதை செய்யுங்கள். உங்களது வாழ்க்கையில் உங்களது குடும்பத்தினுடைய க்ஷேமத்திற்காக செய்யுங்கள் என்று தாங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். குரு பூர்ணிமா, இன்றைய நாள் குரு பூர்ணிமா. அதாவது பௌர்ணமினால ஆனி மாதத்தில், அது என்னன்னாக்கா ஆனி மாதத்துலேயும் வரும், ஆடி மாதத்துலேயும் வரும் ஒரு சில சமயத்தில். இந்த பௌர்ணமி ஆஷாட மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமின்னு வேறு. ஏன்னா இப்போ நடக்கிறது ஆஷாட மாதம்தான். அதுதான் பௌர்ணமியே குருவுக்காக உள்ளது. ஆனால் இப்போ ஏகப்பட்ட சமயங்கள் ஆகிப்போச்சு. புத்த சமயம், ஜெயின சமயம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டதாக ஆகிடுது பிரிவுகள்லாம். மனுஷனா பிரிச்சுட்டாங்க. அவாவா குருமார்களை போய் நீங்கள் போய் நமஸ்காரம் பண்ணி அவளுக்கு வேண்டியதை செஞ்சு அவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற வேண்டும். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.